மத்தகர் மாமா இவ்வளவு பெரிய கூட்டத்துல
ஐயா ஐயா, ஏன் நான்லாம் மனுஷனா தெரியலையா?
வர்றவன்
யாரு?
நான்
மத்தரக்காரனே ஒருத்தர் போனா நான்லாம் எங்க போறது?
சரி சரி பரவாயில்லைங்க. நான் நேரா எங்க தெரியுமா போறேன்? நான் யூடியூப் சேனல் மாமா செல்வ மாமா கிட்டயே போயிட்டு வந்துடுறேன்.
சரி.
போயிட்டு வாயா, அவரும் பாவம் அதுக்கு தான் தவளிச்சிட்டு இருக்கிறாரு. நானும் நானும் பத்து கூத்துக்கா கூட்டிகிட்டே சுத்திட்டு இருக்கிறேன், ஒருத்தி கூட போக மாட்டேங்கிறீங்க.
ஆமாம்மா. பொட்டைக்கு கூட்டத்துக்கு மனமார்ந்த வணக்கம்.
வணக்கம்.
அதான் புதுப்பேட்டை என்றா நம்மளுக்கெல்லாம் சொந்த தாய் நாடு போல.
ஆ ஓ, சொந்த தாய் திருநாடு.
ஆமா ஆமா.
ஆமாம்மா ஆமாம்மா.
அப்பேற்பட்ட புதுப்பேட்டையில் இருக்கக்கூடிய ரேணுகாதேவி மாரியம்மனுடைய காளியம்மனுடைய பண்டிகை முன்னிட்டு இந்த தினமாக நம்மளுக்காக ஒரே ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
ம் ஆ ரேணுகாதேவி காளியம்மன். ம் ஆ இல்லை, நான் சீட் சீட்டு எடுத்துட்டு வந்துக்கிறாயா?
என்ன சீட்டு ஒன்னா நம்பி யாரா சீட்டு போட்டாங்க?
ரெண்டு லட்ச ரூபா போட்டால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் வந்துச்சு.
சரி சரி. இந்த தினமாக நம்ம வெள்ளாளப்பட்டியில் இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அதாவது உடன்பிறப்பு அண்ணா யாரு?
ம் ஆ அண்ணா உண்மைதான்.
செல்வ அண்ணா ஐயா. நம்மளுக்காக நம்ம யாரு என்னன்னு வெளியுலகத்துக்கு யாருக்குமே தெரியாது.
ஆ தெரியாது
ஆனா அந்த பசங்க நாடகம் ஆடுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது,
ஆனா நம்மளுக்கெல்லாம் அறிமுகமாக உறுதுணையாக இருந்தவர் யாரு?
உண்மைதான்.
நம்ம செல்வண்ணா.
ம் ஆ ஆ
யூடியூப் சேனலுக்கு நம்ம நாடகத்தை எடுத்து உலகமெல்லாம் நம்மளை படு எல்லாரும் பார்த்துக்குவாங்க.
உலக உலகிலெல்லாம் பரப்புகிறார்.
ஆமா ஆமா.
ஆமாங்க,
சேண்டு போட்டு எடுத்தா ஒரு பதினஞ்சு பதினேழு நாள் ஆகும்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி நம்ம வெளி வரத்துக்கு இவர் கை வலிக்க விடி விட்டோம் எடுத்தா ஒரு நாலு அஞ்சு நாளைக்குள்ளேயே வந்து எல்லாம் யூடியூப் சேனல்ல பார்த்துக்கலாம்.
நம்ம மூ மூணு நாள் தான், மூணே மூணு நாள் தான்.
ஆமா ஆமா. இருந்தாலும் அத்தனை நல்ல உள்ளங்களும் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ எப்படி?
பட்டி பெருகி பால்பாடு பொங்கி ஏறு போன பக்கமெல்லாம் போர் போராக விளங்கி சென்ற நம்மெல்லாம் சிறப்பு வாங்கி வாழையடி வாழையாக குடும்பம் வளரணும்.
ஆ போர் போராக விளங்கி ஓங்கி
சமர்ப்பணம்.
சமர்ப்பணம்.
நம்ம செல்வண்ணா அவர் செய்கின்ற தொழில் மென்மேலும் மென்மேலும் மென்மேலும், அதாவது சென்ற இடமெல்லாம் சிறப்பாகவும் வாழையடி வாழையாக குடும்பத்தில் பட்டிலும் தொட்டிலும் வடியாத பால்கிறதாக மலை போல ஒரு கஷ்டம் வந்தாலும் பனி போல நீங்கி ஆணை போல் நடை குதிரை போல் ஓட்டம் பல்லாண்டு பல்லாண்டு எலுமிச்சு கட்டிக்கு எதிர்கால அப்படி வரைக்கி நீரோடி கால சமர்ப்பணமாக வாழும் ராமோ தெரியும்.
ஆ தொழில் ஆ வாங்கவும். ஆ ஆ ஆ ஓட்டம். ஆ ஆ வாய்க்குள்ள வச்சுக்கிறியா?
அடியே ஆமா அம்மா.
ஆமாம்மா.
அப்படி இருந்தாலும் நான் அந்த நாடகத்துல இங்க வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன தெரியுமா?
இருந்தாலும் ஆ என்னம்மா சீலைக்குள்ள போறா போந்துக்குச்சு, சீலைக்குள்ள போறா போந்துக்குச்சு, சீலைக்குள்ள போறா போந்துக்குச்சு.
அடியே அம்மம்மா அம்மம்மா.
இங்க தூத்துறிய ஏத்த
ஏ போடுகா. நான் யார் தெரியுமா? அடியா என்ன எங்கும் வீரந்த மங்கை சங்கர தனக்கு தங்கை அம்மா லட்சுமி தேவி அடி நானே.
அப்படியா?
யாரு தெரியுதா? அம்மன பச்சை திருமேனி மாயா பாரியா வழங்க
ஏய் ராமஜியா போக பக்கம் போய் இப்படியே பல்லு
அம்மன ஆதிலட்சுமி தேவி வந்தே.
பூ பல்லு பேசாம விடியால வயசுல போட்டுக்கலாம் மாட்டேங்குது நம்மள.
அயந்தே. ஏய், வாக்கூட்டு காசு இப்படி ஜாக்கிரதை.
ஏய் அந்த மயிரா போச்சு குழாய் முடிக்க உட்காரு.
அடியே, நான் எங்கு நிறந்த மங்கை, சங்கரன் தனக்கு தங்கை, பச்சத்தெரி மேனி மாயன் பாரியாரா விளங்கக்கூடிய என் பேரோ ஆதி மகாலட்சுமி.
எங்க நிறைந்த மகை சங்கரன் தனக்கு தங்கை பச்சத்திரு மேனி மாயன். அப்படி ஆதி மகாலட்சுமியாக இருந்தாலும் உங்களுடைய தாய் தந்தை ஆமாம்மா பாராட்டி
இருந்தாலும் ஆமா அம்மா, என் வேடத்தை பாராட்டி நம்ம மதிப்பு மரியாதைக்குரிய தாய் குலங்கள்
ம் தாய் குலங்கள்
சச்சாமூர்த்திக்கு அவங்க குடும்பத்தாருக்கு ஐம்பது ரூபாயும், சந்தோஷ் குடும்பத்தாருக்காக பத்து ரூபாயும் வாரி வழங்கிய கைகள் எப்படி?
அவங்க அவங்க உனக்கு வந்து காசுலாம் குத்தல, சந்தோஷம் எதுக்கு பத்து ரூபா காசு ஊற்றிட்டாங்கிற.
சரி, எதுக்கு
அப்புறமேல வேஷம் அழிக்காம அப்படியே சோளக்காட்டு பக்கம் வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் காத்தலாக மாத்தலாக பண்ணிவிட்டு மீதி காசு இப்போ அட்வான்ஸ் போட்டிருக்கிறாங்க.
அப்படின்னு என்னடா? அப்படியா?
ம் ஓய்
ஆமா அம்மா, அதனால சந்தோஷம் குடும்பத்தாரும் சத்ராமூர்த்தி அண்ணா குடும்பத்தாரும் வாரி வழங்கி இருக்கிறாங்கல்ல என்று நினைக்கிறதா?
ஆ ஆ சரி, என்று நினைக்கிறலாம், எப்பொழுது பார்க்கிறலாம்?
எப்போது பார்க்கிறதா? பட்டிலும் தொட்டிலும் படியாத பார்க்கிறதாக குடும்பம் ராமோஜெயம்.
மட்டிலும் தட்டிலும் ஆ
அடியே அம்மா, அம்மா, அன்னலட்சுமி, ஆதிலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, தானிலட்சுமி அப்படின்னு சொல்லப்பட்ட நான் ஆதிலட்சுமியாக இருந்தாலும் நான் பிறப்பு எப்படி தெரியுமா?
அன்னலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, தானிலட்சுமி ஆ இருந்தாலும் ஆ நான் போய் அடுத்த வேஷக்கால எடுத்து கொடுத்து வரேன்.
அடியாற்றோரு காலத்திலா அம்மா தேவமல்லா தேவரடி அம்மா தேவாரி தேவமல்லா அம்மா தேவரெல்லாம் அவங்க மாதிரி கெடுதலடி.
ஏய்
ஓய் ஆமா
வர்றவெல்லாம் இங்கே தான் கை வைக்கிறான்.
அம்மா தேவரெல்லாம் ஆய் அடியே கண்ணம்மா
ஆமாம்மா. அதுதான் சாப். ஏ ஒத்த கொஞ்சம் எந்திரிச்சு உட்காரடே. இந்த என்ன அளவு.
கண்ணம்மா, அதான் பார்த்திபண்ணா குடும்பத்தார் அவங்க சொத்திலிருந்து வாரி வழங்கி வைக்க பத்து ரூபான்னு நினைக்காத, இது பத்தாயிரம் ரூபாய்க்கு
ஆ ஆமாம்மா. பார்த்திபண்ண குடும்பத்தார். ஆ சரி, ஒரு ரூபா கொடுத்தாலும் அது ஒரு கோடிக்கு சமம்.
ஒரு கோடி சமம்.
ஆமா, அந்த சபையில கொடுக்குறாங்கல்ல.
அப்பேற்பட்ட பார்த்தி. ஆமா, இது நிறைஞ்ச ஒரு ராசசபை.
ம் ராஜ்யசபை, ராஜ்யசபையில.
இந்த நிறைஞ்ச ராசசபையில பத்து பேர் இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு ஒருத்தங்களுடைய மனசு இருக்கும்.
ஆமாயா,
எடை கைக்கிற எடை தேடி ஒரு குண்டை எனக்கு.
நாலாவது டைம் ஆறு ஆறுலாம் எங்க அம்மா நினைக்கிறேன். அவங்களுக்கு நூறுரூவா சம்பளத்துல பிடிக்கப்படும்.
அதான் பார்த்திபண்ணா குடும்பத்தார் எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
ஏண்டா என்ன கண்ணு?
ஏம்மா? ஓய் என்ன?
ஆமா, எனக்கு சந்தேகமா இருக்குது, நீ யாரு?
நான் வந்து ஒரு ஆம்பளை
அப்படியா சொல்லிட்டு இருக்கிற வந்தாங்க. ஓய், அப்படி இருந்தாலும்
என்ன
இருந்தாலும்
கூட்டங்களையாம கொட்டம் ஓடபடிக்கு எந்த முகம் மூலம் தகமுமாகி அவங்க குடும்பத்துல பாலாறு செல்வமாக வாழ வேண்டும்.
ஆறாமல் படிக்கு வாகி பெண்ணாக நீங்க பிறந்தீங்க.
ஆமா அம்மா அம்மா நான் பிறந்திருந்தாலும் அடியே கண்ணம்மா, என்னுடைய மாலையிட்ட மணவாளை யார் தெரியுமா?
ஆமாம்மா. ம்
அம்மா அது வரக ஆண்டு வரா
அம்மா உட்காருமா உட்காருமா உட்காருமா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் உட்காரு.
என் மன்னவனா அந்த மாயக்கண்ணா அம்மா துவரகையாண்டு வரா.
பண்டாரோலி முண்டைய
ஏடா தேடி கொடுத்த ஏண்டா ஒரு பொம்பளை வந்து வா.
அஞ்சு ஐநூறு பணமாச்சு.
அடியே சங்குதுவாரகை ஆண்டு வரக்கூடிய நந்தநந்தன் நாராயணன் மதுசூதனன் பச்சக்கிளி வேணிமாய் சாந்தரூபன் புருஷோத்தமன் இப்படின்னு சொல்லப்பட்ட என் கணவரோ ஆதி நாராயணமூர்த்தி.
ஆண்டு வரக்கூடிய நந்தநந்தனன் நாராயணன் மதிசூதனன் ஏயா மடி சாந்திரூபன் புருஷோத்தமன் ஆ ஆ ஓ ஆதி நாராயணமூர்த்தி.
ஆமாடி.
அம்மா ஏனோ தெரியல, உன் மன்னவராகப்பட்டு உங்களை அதிசீக்கிரமா பார்க்க சொன்னாரு.
சரி அப்படியா வா போலாம்.
ஆட்டு பாருங்க.